சிவபதாரி அம்மனாகப்பட்டவர்கள் இந்த வட்டப்பாறையில ஐக்கியமாக இருக்கின்றார்கள் அல்லவா?
உண்மைதான்,
அவர் தினமும் இருவருமே ஓடி வருவது வழக்கம். அம்மனை கோரி துதிப்பது வழக்கம் அல்லவா?
உண்மைதான்.
இன்றும் அம்மனை கோரி துதிக்க வேண்டும் அல்லவா?
ம், அப்படிதானே.
ஓடி வாருங்கள். அம்மா தாயி முத்துமாரி அம்மா முகத்தை நீ காட்டி முன்னார பாடுகின்றோம் தமிழ் திருப்பாட்டி ஒரு வரம் தருவாய்.
முத்துமாரி அம்மா உன் முகத்தை நீ காட்டி முன்னார பாடுகின்றோம் தமிழ் திருப்பாட்டி. வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் மாறி. வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் மாறி.
முத்துமாரியம்மா உன் முகத்தை முன்னார வந்திடுவார் வரமளிப்பாய் தேவி, வந்திடுவாய் தேவி, ஒரு வரம் தருவாய். சிங்கா உன்னாகனமாம் திரும்பவும் குறையாம், சிங்கா உன்னாகனமாம் திரும்பவும் குறையாம், கதிடுவ தேவி உன் கருணை செய்வாய் தேவி, கதிடுவ தேவி உன் கருணை செய்வாய் தேவி, காத்திடுவாய்.
அடே மடையா, அம்மனை துதிக்கின்ற சமயத்தில் ஓடி வந்து அபச்சாரமாக தடுக்கின்றாயே, யாருடா நீ?
நீ முதல்ல நீங்க யாரா?
நான் அடியேன் அரிப்பூசாரி.
நீ யாரா?
சிவபூசாரி
ஏய், நான் யார் தெரியுமா?
யார் நீங்கள்?
சிவசங்கராபுரி பாட்டியான வரக்கூடிய ஜெயமதாசூரன்.
பூஜையை கலைக்க காரணம்
ஏய், யார வணங்குங்கிறீங்க?
எங்களுடைய தாயாகப்பட்டவள் அன்னை ஆதிபரா சக்தி இந்த வட்டப்பாறையில் இருக்கின்றார்.
வட்டமா இருக்கிறாளா? யாரு கேட்டு
அன்னை ஆதிபரா சக்தி
ஆத்தால இல்ல, ஓத்தால இல்ல, ஓத்தா உள்ள போடா.
சிவபூசாரி அழிய பிறந்தவன் அழியட்டும், புறப்படுங்கள்.
அறிவுசாரி.
போடா போடா. ஐ, அட வட்ட பாறையை எட்டி உதட்டு பாரடா. வட்ட பாறையை எட்டி உதட்டு பாரடா.
வட்டப்பாறை எட்டுவதற்கான வந்திருக்கின்றாய் யாரு?
அதே ஜெயமதாசுரா, நான் யார் என்று தெரியவில்லை.
ம் யார்?
மாஜம் தங்கையடா, மாதேவி காளியடா,
மாயவன் தங்கையடா, மக்காளி தேவியடா.
மாதேவி காளியடா, காளியம்மடா, உன் தேவியடா.
ஏய், மாயவன் தங்கை மயான காளியா? நான் யார் எப்பேர் பட்டவன் தெரியுமாடி?
அட வரமற்றவன் அல்ல திறமுற்றவன்.
அதே ஜெயமதாசுரா, வரம் பெற்றேன் வர பிரசாத் என்று உரைக்கின்றையே. என் நாதனார் ஈசன் பரமேசன் பிச்சாண்டி பிட்டுக்குவல் சொன்ன தட்டாமல் தருகின்றார். கேட்ட வரத்தை தட்டாமல் தருகின்றார். அவருக்கு தட்டான் என்ற நாமதம் இருக்கின்றது. அதனால் என் நாதன் உனக்கு வரத்தளித்தார். அந்த வரத்தை எப்படி பெற வேண்டும் என்று எனக்கு தெரியும்.
ஏய், இந்த பரத உலகத்தில் எந்த ஒரு ஆணுரத்தில் மரம் என்பது ஏற்படக்கூடிய என்ற வரத்தை பெற்றிருக்கின்றேன்.
கேவலா பட்டா தவறியோ
உன்னால் எனக்கு மரணமா? ஏய், உன்னை வார்த்தை எப்படி இருக்கின்றது? அடி பிறந்த உருவம் அது பிடாரி போலதானே உருவம் இருக்கின்றது. அடி பிறந்த உருவம் அது பிடாரி போலதானே உருவம் இருக்கின்றது.
என்னிடத்திலே விதண்டாவலம் ஏற்படுகின்றதா? அணைய போகின்ற விளக்குதான் சுடர் விட்டு எரியும் என்று உரைப்பார்கள். நீயோ அணைய போகின்றாய், அதனால்தான் சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் அழித்தே தீர்வேன்.
இளையருக்கு போகின்றாய்.
ஆமா,
பார்க்கறதுக்கு சின்ன பூச்சி போல இருக்கின்றார். ஐ, உன்னை வாட்டால் பாவமாக இருக்கின்றது. இதை விட்டு ஓட முடியுமா முடியாதோ?
நான் ஓட வேண்டுமா? இவ்விடத்தை விட்டு சென்றுவிடு, இல்லையெனில் என் சூலத்திற்கு இரையாகி விடுவாய்.
ஏய் சக்தி, அடி வாடி கிட்ட வாடி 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 வாடி.
இப்போது அழிக்கப்படுகிறார்.
வாடி வாடா.
அந்த ஜெயமுதாசுரனை அழைத்து விட்டேன். இருந்தாலும் அப்போதும் என்னுடைய ரத்தவசி தீரவில்லை. தீராத ரத்தவரி, தீராத ரத்தவசி. அண்ணா நாராயணா கோவிந்தா.
தங்கா பார்வதா, நான் உரைத்த பிரகாரமே அந்த வல்லாள கண்டனை வதம் செய்து விட்டாயா?
செய்து விட்டேன் அண்ணா, காப்பாற்றி விட்டேன்.
உன்னுடைய கணவனை காப்பாற்றி விட்டாய் அல்லவா? உம் இருந்தாலும் தற்போது உன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம கபாலம் கரத்தை விட்டு அகல வேண்டும் என்றால், உன்னுடைய அகோர பசி தீர வேண்டும் என்றால், அதற்கு நான் மார்க்கத்தை உரைப்பதற்கு முன்பதாக இதோ உன்னுடைய கணவராகப்பட்டவர் அவருடைய சிரசில் இருந்த கங்கையை பிரிந்து மனவாட்டத்தோடு இருக்கின்றார்.
உண்மைதான் மாமா.
முதலில் உன்னுடைய கணவன் எனக்கும் தெரியுமா?
உண்மைதான் அண்ணா, உண்மைதான். நூற்றில் ஒரு வார்த்தை.
வார்த்தையா, உன்னுடைய கணவனுக்கும் சிரத்திலிருந்து இறங்கிய கங்கைக்கும் முதலில் திருமணத்தை செய்து வைக்கலாம், பிறகு உபாயம்.
ஆகட்டும் அண்ணா.
ம் மகளே கங்கா,
மாமா
இத வார்த்தையா, உன்னுடைய கணவரோடு மறுபடியும் உன்னை நாங்கள் சேர்த்து வைக்கப் போகின்றோம் அல்லவா? இப்பொழுது என் முன்பதாகவும் என்னுடைய தங்கை முன்பதாகவும் இந்த சிவனுக்கும் இந்த கங்கைக்கும் திருமணம்.
அப்படியா? ஆகட்டும் மாமா.
ஆயிரம் தான் இருந்தாலும் என் தங்கச்சி வாய் திறந்து அரண்மனை
பார்த்தீர்களா, தன் மனைவியை பிரிந்தாலோ மற்றொரு திருமணம் ஆனவுடனே என் கணவருக்கு எவ்வளவு ஒரு ஆனந்தம் பார்த்தீர்களா?
என்னுடைய மகளாக என்னுடைய மகளாக இருந்தாலும் ஒரு